إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. وعليكم السلام ورحمة الله وبركاته. மரணித்த முஸ்லிம் ஒருவரை அடக்கம் செய்த பின்பு அவரது அடக்கத்தலத்திற்கு சென்று சூரா ஃபாத்திஹா ஓத முடியுமா என்று மற்றொரு கேள்வி journey of life குழுமத்தினூடாக அடுத்ததாக முன்வைக்கப்பட்டுள்ளது. மையவாடிகளிலே அல் குர்ஆன் ஓதப்படக்கூடாது என்று ஒரு சிலரும், மரணித்தவர்களுடைய அடக்கஸ்தலங்களிலே சூரா ஃபாத்திஹா, சூரா யாசீன் போன்றவை ஓதுவது மிகச்சிறந்த நல்லமல் என்றும் மற்றொரு சிலரும் கூறுகின்றார்கள். அல்லாஹ்விடம் சுவனத்தை எதிர்பார்க்கின்ற முஸ்லிம் என்ன செய்வது? எது சரியானது? எது அறிவுபூர்வமானது, ஆதாரபூர்வமானது? முஸ்லிம் என கூறுகின்ற ஒவ்வொருவரும் அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளுகின்றார்கள். அல்லாஹ் இந்த விடயத்திலே என்ன உபதேசம் சொல்லுகின்றான்? 1 4வது அத்தியாயத்தின் 59வது வசனம். அல்லாஹ் சொல்வதை கேட்டு அடிபணிந்து நடவுங்கள், அல்லாஹுடைய தூதர் சொல்லுவதை கேட்டு அதன்படி நடவுங்கள், உங்களுடைய அமீர் சொல்வதை கேட்டு அதன்படி நடவுங்கள். உங்களுக்கு மத்தியில் சர்ச்சை ஏற்பட்டால் அல்லாஹ்விடமும் அவனது தூதரிடமும் அந்த விடயத்தை கொண்டு செல்லுங்கள். அதுவே மிகச்சிறந்த விளக்கம், அதுவே சரியான முடிவு என்று 4வது அத்தியாயத்தின் 59வது வசனத்திலே அல்லாஹ் சொல்லுகின்றான். அதே அல்லாஹுடைய மற்றொரு உபதேசம் 33வது அத்தியாயத்தின் 21வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகின்றான். அல்லாஹுடைய தூதரிடத்தில் உங்களுக்கோர் அழகிய முன்மாதிரி இருக்கின்றது என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். கலிமா சொல்லுகின்ற ஒவ்வொருவரும் எந்த மதுஹபை பின்பற்றினாலும், எந்த தரீகாவை பின்பற்றினாலும், எந்த இயக்கத்திலே இருந்தாலும், எந்த நாட்டில் இருந்தாலும் அனைவருமே ஏற்றுக்கொள்ளுகின்ற அல்லாஹ்வால் நியமிக்கப்பட்ட இமாம் நபி முஹம்மது அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை ஏற்றுக்கொள்பவர்கள். அல்லாஹ் சொல்லுகின்றான், அந்த அல்லாஹுடைய தூதரிலே உங்களுக்கு ஒரு அழகிய முன்மாதிரி இருக்கின்றது என்று கண்ணியமிக்க அல்லாஹ் சொல்லுகின்றான். இப்போது மரணித்தவர்களது கபரடியிலே சென்று சூரா ஃபாத்திஹா அல்லது சூரா யாசீன் ஓதுவது நல்ல அமலா அல்லது மார்க்கத்திலே புகுத்தப்பட்ட பின்னால் வந்தவர்கள் மார்க்கமாக அல்லாஹுடைய தீனிலே சேர்த்த கெட்ட விடயமா என்பதை தீர்மானிப்பதற்கு நபி முஹம்மது அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் எப்படி நடந்தார்கள் என்பதை நாம் பார்க்க வேண்டும். அவர்களிலே ஒரு அழகிய முன்மாதிரி இருக்கின்றது என்று படைத்த அல்லாஹ்வே சொல்லி இருக்கின்றான். அந்த நபியை விட அதிகமான நன்மைகள் எவராலும் செய்ய முடியாது. எனவே நபி அவர்களுடைய சொந்த மகள்மார்கள் அதே போன்று மகன்மார்கள் மரணித்தார்கள். நபியுடைய கையால் அவர்களை அடக்கம் செய்தார்கள். நபியுடைய வாழ்க்கையிலே என்றாவது ஒரு நாள் அந்த மரணித்தவர்களது கபரடியிலே சென்று சூரா ஃபாத்திஹா ஓதினார்களா? சூரா யாசீன் ஓதினார்களா? குர்ஆனிலிருந்து வேறு வேறு அத்தியாயங்களை ஓதினார்களா? எந்த ஒரு ஹதீஸிலும் இவ்வாறான ஒரு விடயத்தை நாம் காண முடியாது. எனவே சுருக்கமான தெளிவான பதில், எங்களுக்கு முன்மாதிரியான நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் தங்களுடைய காலத்தில் தங்களுடைய சொந்த பிள்ளைகள் மரணித்திருந்தாலும் சரி, தங்களுடைய தோழர்கள் தோழியர்கள் மரணித்திருந்தாலும் சரி, அவர்களுடைய அடக்க ஸ்தலங்களிலே சென்று சூரா யாசீனோ சூரா ஃபாத்திஹாவோ எந்த ஒரு குர்ஆன் வசனத்தையும் ஓதவில்லை. எனவே மரணித்தவர்களது கபரடியிலே சென்று இப்படி அல் குர்ஆன் ஓதுவது இஸ்லாமிய வழிமுறை அல்ல. இஸ்லாத்திலே இதனை ஒரு நன்மையாக புகுத்தினால் அது பித்ஆ என்ற நூதன காரியத்தில் அடங்கும். பித்அத்து செய்கின்றவர்களுக்கு கடுகளவும் ஈமான் கிடையாது என்பதை சஹீஹ் முஸ்லிமிலே வரக்கூடிய ஒரு ஹதீஸில் நபி அவர்கள் சொல்லுகின்றார்கள். எனவே ஒரு முஸ்லிம் மரணித்து அவரை நாம் அடக்கம் செய்துவிட்டால் அதன் பிறகு அவரது கபரடியிலே சென்று அல் குர்ஆன் ஓதுவது இஸ்லாத்திற்கும் இந்த செயலுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. ஏனென்றால் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் இதனை செய்யவில்லை. எனவே உண்மையான ஒரு முஸ்லிம் இதனை அறவே செய்யக்கூடாது.